வணக்கம். ரெட் நியூஸ் செய்திகள் வாசிப்பது இளையராஜா. திருக்கோயிலூர் சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட திருவெண்ணெய்நல்லூர் நகரத்தில் பூத் எண் இருநூத்தி எழுபத்தி ஏழில் என் வாக்குச்சாவடி வெற்றி வாக்குச்சாவடி நிகழ்ச்சி நகர செயலாளர் பூக்கடை கணேசன் தலைமையில் நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் செயற்குழு உறுப்பினர் செல்வராஜ் அவர்கள் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு பாக முகவர்கள் மற்றும் நூறு வாக்காளர்களுக்கு ஒரு பி எல் சி பாக முகவர் என்ற அடிப்படையில் பாக முகவர்களின் கையேடுகளை ஆய்வு செய்தார். அதனைத் தொடர்ந்து முதலமைச்சர் ஸ்டாலின் தலைமையிலான திராவிட மாடல் அரசின் மக்கள் நல திட்டங்களை பொதுமக்களுக்கு எடுத்து கூறி, வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் மீண்டும் தமிழகத்தில் ஸ்டாலின் தலைமையிலான அரசு அமைய நிர்வாகிகள் முழுமையாக பாடுபட வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார். அதனைத் தொடர்ந்து திராவிட மாடல் அரசின் சாதனைகளை துண்டு பிரசுரங்கள் மூலம் வீடு வீடாக சென்று நகர செயலாளர் பூக்கடை கணேசன் வழங்கினார். இதில் ஜோதி, சையத் நாசர், கிருஷ்ணராஜ், அன்பழகன், வெங்கடேசன், தில்லை காமராஜ், அராபாத், சிறுவா மணிமலர், ராஜாராம், செல்வம், பக்தர் பாபு என பல நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். மற்றும் உள்ளாட்சி பிரதிநிதிகள், கழக முன்னோடிகள் மற்றும் பொதுமக்கள் பலர் கலந்து கொண்டனர். Red News Tamil செய்திக்காக திருவெண்ணெய்நல்லூர் தாலுகா செய்தியாளர் வெற்றிவேல். செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Red News Tamil சேனலை Subscribe செய்யவும்.